வணக்கம், இது நம்ம SM தகவல் சேனல். இன்னைக்கு நம்ம இந்தியன் பேங்க் ஏடிஎம் பின்னை indsmart மொபைல் ஆப்பில் எப்படி நம்ம ஜென்ரேட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். இதில் முக்கியமான தகவலை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, நாம் இப்போ தான் மொதல் தடவை இந்தியன் பேங்க் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னால் இந்த indsmart மொபைல் ஆப்பில் ஏடிஎம் பின்னை நம்ம ஜென்ரேட் பண்ண முடியாது. அது எதனால அப்படின்னா, டி பின் அப்படிங்கிறத நம்ம ஜென்ரேட் பண்ணணும் அப்படின்னா நம்மளுடைய டெபிட் கார்டை நம்ம ஏற்கனவே ஆக்டிவேட் பண்ணியிருக்கணும். அது நம்ம ஏடிஎம் இயந்திரத்தில் தான் மொதல் தடவை நாம் செய்யணும். இண்டு பேங்க் மொபைல் ஆப்பில் லாகின் வித் எம்பின் அப்படிங்கிறத டச் பண்ணுங்க. நாம் கிரியேட் பண்ணி வச்சிருக்கிற எம்பின்னை நாம் டைப் பண்ணதுமே அது உள்ளே போயிடும். அந்த ஸ்க்ரீனில் பாருங்க, மேலே டேஷ்போர்டு, அதாவது 3 கோடு மாதிரி இருக்கும். அதை நம்ம கிளிக் பண்ணோம்னா அதில் கார்ட்ஸ் அப்படின்னு இருக்கும். அதை நம்ம டச் பண்ணணும். அதில் டெபிட் கார்டு அப்படிங்கிறத நம்ம டச் பண்ணணும். நமக்கு புதுசாக வந்த டெபிட் கார்டை அதில் காட்டியிருப்பாங்க. அதுக்கு கீழே கார்டு ஆக்ஷன் அப்படிங்கிறதுல set or reset card PIN அப்படிங்கிறத நம்ம டச் பண்ணணும். நம்மளுடைய புது கார்டினுடைய தகவலை அதில் தந்திருப்பாங்க. நாம் கார்டு எக்ஸ்பைரிக்கான மந்த்தையும் இயரையும் டைப் பண்ணிட்டு கன்ஃபார்ம் அப்படிங்கிற பட்டனை டச் பண்ணணும். நாம் கிரியேட் பண்ணி வச்சிருக்கிற டிரான்சாக்ஷன் பின்னை நாம் அதில் டைப் பண்ணணும். அதுவே கன்ஃபர்மேஷன் பேஜுக்கு போயிடும். அதில் பாருங்க, click yes to generate a new green PIN OTP அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எஸ் அப்படிங்கிற பட்டனை நாம் டச் பண்ணணும். நாம் பதிவு பண்ணி வச்சிருக்கிற மொபைல் நம்பருக்கு ஓடிபி வந்திருக்கும். அந்த ஓடிபியை நாம் டைப் பண்ணி முடிச்சதும் செட் கார்டு பின் அப்படிங்கிறதுல பாருங்க, நியூ பின் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. நம்மளுடைய ஏடிஎம் பின் நமக்கு தேவையோ அதை நம்ம 4 டிஜிட் டைப் பண்ணிட்டு அதையே ரீஎன்டர் நியூ பின் அப்படிங்கிறதுலையும் டைப் பண்ணிட்டு கன்ஃபார்ம் அப்படிங்கிற பட்டனை டச் பண்ணுங்க. Success PIN for debit card has been set successfully அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு மெசேஜ் வந்துடும். அவ்வளோதாங்க, நாம் நமக்கு வந்த புது ஏடிஎம் கார்டுக்கு பின்னை நம்ம ஜென்ரேட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் நம்ம ஹோம் கொடுத்துட்டு வெளியே வந்துடலாம். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.